திருப்புகழ் ஆராய்ச்சியாளர்கள் கருத்துப்படி அருணகிரிநாதர் பாடிய 10,000 திருப்புகழ் பாடல்களில் நம் கைக்கு கிடைத்திருப்பவை வெறும் 1330 திருப்புகழ்தாம். அவற்றுள் 224 ஸ்தலங்களை பாடியுள்ளார். திருப்புகழ் பாடல் பெற்ற ஸ்தலங்களில் 9 இடங்கள் இதுவரை கண்டறியப்படாமல் இருக்கின்றன. கண்டறியப்பட்ட 215 ஸ்தலங்களில் 35 ஸ்தலங்களை சிறப்பாக பாடியுள்ளார். 8 ஸ்தலங்களுக்கு 4 திருப்புகழ்கள் பாடியிருக்கிறார். 6 ஸ்தலங்களுக்கு அர்ச்சனை திருப்புகழும் பாடியுள்ளார். திருப்புகழில் பாடப்படும் நாயகனாக Murugan இல்லாமல் 6 பாடல்களில் பாடும் நாயகனாக விநாயகப் பெருமானையும் பாடியுள்ளார். மேற்கண்ட திருப்புகழ் ஆய்வின்படி 6 அர்ச்சனை திருப்புகழில் ஒன்றாக சிறுவைக்கு சீதள வாரிஜ பாதா நமோ நம என ஒரு பாடலுடன் 4 திருப்புகழ்கள் பாடிய 8 ஸ்தலங்களில் ஒன்றாக சிறுவாபுரியும் அமைந்திருப்பது மேலும் சிறப்பு. அண்டர்பதி குடியேற என்ற முதல் திருப்புகழில் மகி மீற மகிழ் கூற மகிழ்வாக மகி கூற இன்பமுற என 5 இடங்களில் மகிழ்ச்சி பெருக்கு கூறப்பட்டிருப்பது போல் வேற எந்த திருப்புகழிலும் சிறப்பாக 5 முறை சொல்லப்படவில்லை என்பது ஒரு அரிய செய்தியாகும். இந்த திருப்புகழின் ஈச்சடியில் கடைசி சொற்கள் ஒரு வாக்கியமாக பொருள்பட அமைந்திருப்பதும் ஒரு ஆச்சரியமான விஷயமாகும். அவை அருளாலே மகிழ்வாக எதிர்காண வரவேணும் உயிர் தோளா வடிவேலா முருகேசா பெருமாளே என ஒரு வாக்கியமாக அமைவது போல் வேறு எந்த ஒரு திருப்புகழிலும் அமையவில்லை. இவை எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த ஸ்தலத்துக்கு வருபவர் கடுமையாக விரதமாக பசி பட்டினி இருந்து நோன்பு நோற்று இறைவனை அடைய வேண்டியதில்லை. சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவயதனில் மேவு பெருமாளே என்று இவரை எப்போதும் எங்கிருந்து நினைத்தாலே போதும் அடியவர்க்கு எளிமையாக Murugan எழுந்தருளி வருவார் என கூறுகிறார் அருணகிரிநாதர். இரண்டாவது திருப்புகழ் அர்ச்சனை திருப்புகழாக இருப்பது சிறப்பு. பழனிக்கு நாதவிந்து கலாதி நமோ நம என்ற திருப்புகளைப் போல சிறுவைக்கு சீதள வாரிஜ பாதா நமோ நம எனும் திருப்புகழை அருணகிரிநாதர் பாடியிருக்கிறார். அர்ச்சனை திருப்புகழ் 6இல் சரணாகதியின் மேன்மையான Murugan இன் பாதசரணத்தை குறித்து சிறுவைக்கு எழுதியிருப்பது சிறப்பு. வானவர் ஊரினும் வீராகி லீ ரளகாபுரி வாழ்வினும் மேலாக திருவாள் சிறுவாபுரி வாழ்வே சுதாரிபர் பெருமாளே என பாடி இங்கு வருபவர்கள் தேவேந்திர பட்டணத்தை காட்டிலும் வளமாக வாழ்வர் என அழுத்தம் திருத்தமாக எடுத்துச் சொல்கிறார். மூன்றாவது திருப்புகழில் மானிடப் பிறப்பின் துன்பமெல்லாம் நீங்குவதற்கு வழி கூறுகிறார் அருணகிரிநாதர். நான்காவது திருப்புகழில் ஜெயமதான நகர் அழகைப் போல வளமிகுந்த சிறுவை மேலி வரம் இருந்த பெருமாளே என வெற்றியை தன்னிடம் அமைத்துக் கொண்ட சிறுவை நகரம் என்று சொல்கிறார்.
குபேரப்பட்டினம் என அழைக்கப்பட்ட அழகாபுரி போல் எல்லா வளங்களும் அதிகமாக குடிகொண்டுள்ள சிறுவாபுரியில் குடிகொண்டுள்ள சிறுவை முருகன் வரம் அதிகம் தன்னிடம் இருப்புள்ளவன் என அருணகிரிநாதர் சொல்வது, வரமிகுந்தவனை அடிக்கடி நாடி வந்து அவனிடம் இருப்புள்ள வரங்களை பெற்றுச் செல்ல வாருங்கள் என நம்மை அழைப்பது போல் உள்ளது. அருணகிரிநாதர் கூறியபடி வளங்களை அள்ளித்தர முருகன் தயாராக இருக்கும் பொழுது அதனை பெற்றுக்கொள்ள நம்மை நாம் எப்படி தயார் செய்து கொள்வது என்றும் ஒரு வழிபாடு கூறப்பட்டுள்ளது. இதனை பின்பற்றி தொழும் பக்தர்களின் வேண்டுதலை சிறுவை முருகன் நிறைவேற்றித் தருவார் என்பது திண்ணம். திருமணம் தடைபட்டாலோ அல்லது நீண்ட நாட்கள் திருமணம் ஆகாமல் இருந்தாலோ சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலை நாடினால் பலன் உண்டாகும். நம் பிரார்த்தனை நிறைவேற சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு தொடர்ந்து 6 வாரம் ஏதாவது ஒரு கிழமையில், அதாவது 6 வாரமும் முதல் வாரம் வந்த கிழமையிலேயே தொடர்ந்து அடுத்த 5 வாரமும் வர வேண்டும். வரும் நேரமும் ஒரே மாதிரியாக இருப்பது சிறந்தது. காலை என்றால் ஒவ்வொரு வாரமும் காலையிலே வர வேண்டும். மாலை என்றால் ஒவ்வொரு வாரமும் மாலையிலேயே வர வேண்டும். திருமணமாக வேண்டிய பெண்கள் 6 வாரமும் வாரம் ஒரு நாள் என்று 6 தடவைகள் தொடர்ந்து வந்து சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமியை வழிபட திருமணம் விரைவில் அமையப்பெறும். திருமணம் ஆக வேண்டி ஆண்டவரிடம் பிரார்த்திக்க வருபவர்கள் வள்ளிமணவாள பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வர வேண்டும். 6வது வாரம் 6 அர்ச்சனைக்குரிய பொருட்களுடன் வந்து மரகத விநாயகர், மூலவர், வள்ளிமணவாள பெருமான், அண்ணாமலையார், உண்ணாமலையம்மை, ஆதி மூலவர் ஆகிய தெய்வங்களுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். வள்ளிமணவாள பெருமான் சன்னதியில் தரும் மாலையை திருமண மாலையாக எண்ணி அணிந்து 6 முறை ஆலயத்தை சுற்றி வர வேண்டும். பின்னர் மாலையை வீட்டுக்கு எடுத்துச் சென்று திருமணம் நடைபெறும் வரை பாதுகாத்து வணங்கி வர வேண்டும். திருமணம் முடிந்ததும் தம்பதி சமேதராய் இத்தலம் வந்து 6 தெய்வ சன்னதிகளுக்கும் அர்ச்சனை செய்தல் வேண்டும். பழைய மாலையை கோவிலில் உள்ள தலமரத்தில் கட்டிவிட வேண்டும். இவ்வாறு இந்த ஆலயத்தில் தொடங்கப்பட்ட மணவாழ்வு உலக பயன்கள் அனைத்தும் பெற்று மகிழ்வுடன் தொடர இவ்வாலயம் வந்து அடிக்கடி முருகனின் அருள் வேண்டி வணங்கி செல்ல எல்லாம் சுபமாய் நடக்கும். திருமணம் தவிர மற்ற வேண்டுதல்களான வீடு கட்டுவது அல்லது வாங்குவது, பிள்ளை பேறு, செல்வம், நோய் நிவர்த்தி ஆகியவை பெற விரும்புபவர்கள் மேற்கூறிய முறைப்படி 6 வாரம் மூலவர் சன்னதியில் அர்ச்சனை செய்து வர வேண்டும். 6வது வாரம் மூலவர் சன்னதியில் பெற்ற மாலையை அணிந்து 6 முறை நம் வேண்டுதலை இறைவனிடம் முறையிட்டு வெற்றி வேண்டி ஆலயத்தை வலம் வர வேண்டும். இந்த தலத்திற்கு பிரார்த்தனை செய்ய வருபவர்கள் 6 வாரமும் திருப்புகழ் பாடி இறைவனை வணங்க வேண்டும். எண்ணியது முடிக்கும் எம்பெருமானை எண்ணின மனதில் நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். முதல் 5 வாரங்களுக்கு ஒவ்வொரு முறை வரும்போது 2 தேங்காய், 2 வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு, பூமாலை 1 மற்றும் 2 எலுமிச்சை பழம் கொண்டு வணங்க வேண்டும். 6வது வாரம் ஆண்டவனை வழிபட்டு அர்ச்சனை அல்லது அபிஷேகம் செய்ய வேண்டும்.
ஒவ்வொரு வாரமும் வந்து போகும்போது நம்மிடம் கொடுக்கப்பட்ட ஒரு எலுமிச்சை பழத்தை வீட்டில் வைத்து பூஜித்து வர வேண்டும். முதல் வார எலுமிச்சம் பழத்தை இரண்டாவது வாரம் எலுமிச்சம் பழம் வந்தவுடன் எடுத்து கடல், கிணறு ஏதாவது ஒரு அசுத்தம் இல்லாத இடத்தில் சேர்த்துவிட்டு தற்சமயம் பெற்று வந்த பழத்தை பூஜிக்க வேண்டும். இவ்வாறு 5 வாரம் செய்துவிட்டு 6வது வாரம் நாம் பெற்று வரும் பழத்தை ஈரம் படாது பாதுகாத்து நம்முடைய பிரார்த்தனை நிறைவேறும் வரை பூஜிக்க வேண்டும். இந்த பிரார்த்தனை பூஜை காலங்களில் நாம் அண்டர்பதி திருப்புகழை ஓதி வணங்க வேண்டும். நம் பிரார்த்தனை நிறைவேறியதும் சிறுவாபுரி வந்து 6 அர்ச்சனைக்குரிய பொருட்களை வைத்து பாலசுப்பிரமணிய சுவாமியை வணங்க வேண்டும். இங்குள்ள 2 முருகப்பெருமான் சன்னதிகளில் ஆதி மூலவரிடம் நம்முடைய குறைகளையும் தடைகளையும் நீக்க கோரி வணங்கி வர இன்ப வாழ்வு உண்டாகும். இத்தலத்தில் பிரார்த்தனை செய்து வருவோர்கள் முதல் வாரத்திலேயே அல்லது தொடர்ந்து வரும் வாரங்களிலேயே பலனை பெறுவதுண்டு. ஒருவரின் நம்பிக்கை மிகுந்த பிரார்த்தனை அவரின் காரியத்தை மிக விரைவில் முடித்து வைக்கிறது என்பது ஐதீகம். சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் இருந்து சென்னைக்கு வடக்கே 34 கிலோமீட்டர் தூரத்திலும், சென்னை சென்ட்ரல் முதல் கும்மிடிப்பூண்டி ரயில் மார்க்கத்தில் 39 கிலோமீட்டர் தூரத்திலும், கௌரிப்பேட்டையில் இருந்து 5 கிலோமீட்டர் தூரத்திலும் உள்ளது சிறுவாபுரி. கிராமத்தின் நுழைவாயிலில் சப்தமாதர் கோவில், நடுநாயகமாக அகஸ்தீஸ்வரர் கோவில், மேற்கே பெருமாள் கோவில், பெருமாள் கோவிலுக்கு பின்னால் விஷ்ணு துர்க்கை கோவில்கள், வடக்கே வாயு மூலையில் சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி ஆலயம் கம்பீரமாக நம் கண்ணுக்கு காட்சி தருகிறது. இவ்வூரில் ராமர் கோவில், விநாயகர் கோவில், ஜைனர் கோவில் என பல இருப்பதை அருணகிரிநாதர் ஆடகம்பையில் கோபுரம் மாமதில் ஆலயம் பல வீதியுமே நிறைவான தென் சிறுவாபுரி என திருப்புகழில் பாடியுள்ளார். சிறுவாபுரி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோயில் 5 நிலை ராஜகோபுரத்தோடு நம்மை வரவேற்கிறது. உள்ளே நுழைந்ததும் உயரமான கொடிமரம், கொடிமரத்துக்கு முன்னால் அழகே திருவுருவம் கொண்டது போல மரகத பச்சை மயில் கொலுவீற்று இருக்கிறது. இதுபோல் சிறந்த வடிவமைப்புள்ள மரகத மயில் உலகில் வேறு எங்குமே இல்லை என்று உறுதியாக கூறலாம். மேலும் இங்குள்ள விக்கிரகங்களில் பாலசுப்பிரமணிய சுவாமி, ஆதி மூலவர், நவக்கிரகம் தவிர மற்ற விக்கிரகங்கள் அனைத்தும் மரகத பச்சைக்கல்லில் செய்யப்பட்டவை. எல்லா விக்கிரகங்களும் மரகத பச்சைக்கல்லில் உள்ளது போல வேற எந்த கோவிலிலும் தரிசிக்க முடியாது. அருணகிரிநாதர் கூறியது போல சிறுவாபுரி முருகனை நினைத்தாலே போதும் நம் ஆசைகள் எல்லாம் நிறைவேறும் என்பது இங்கு வந்து குவியும் பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையே சாட்சி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.